கார்த்தி தீபா சீரியல் ஜூன் 23ஆம் தேதிக்கான ப்ரொமோ ரிவ்யூவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு லைக்ஸும் அடுத்த வீடியோஸ் போகிறதுக்கு ரொம்ப பெரிய இன்ட்ரெஸ்டிங்காகவும் மோட்டிவேஷனாகவும் இருக்கும். என்ன நடக்குதுன்னா, அபிராமி வந்துட்டு உயிர் பிழைச்சி மறுபடியும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தீபா அவங்களுடைய தாலியை கழட்டி அபிராமியோட கால் பாதத்தில் வைக்கிறாங்க. வச்சுட்டு, அத்தை இந்த தாலியை காப்பாற்றினது நீங்கள் தான், உங்கள் புள்ள உயிரை காப்பாற்ற போய் தான் நீங்கள் இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க, நீங்கள் மறுபடி உயிர் பிழைச்சி வரணும் அத்தை, வந்து இந்த தாலியை எடுத்து கொடுத்து உங்கள் பிள்ளையே என் கழுத்தில் கட்ட சொல்லணும், அது வரைக்கும் இந்த தாலியை நான் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மஞ்சள் கயிறு எடுத்து கழுத்தில் கட்டியிருக்காங்க. இதை பார்த்ததும் அபிராமி வீட்டில் இருக்க எல்லாருமே பிரமிக்கிறாங்க, தீபா அந்தளவுக்கு ஒரு பெரிய விஷயத்த பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து அபிராமியை ஆப்ரேஷன் தேட்டருக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே நல்லபடியாக ஆப்ரேஷன் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் மைதிலி ஃபோன் பண்ணி தீபா கிட்ட அபிராமியோட உடல் நலத்தை பற்றி விசாரிக்கிறாங்க. அவங்களும் சொல்கிறாங்க, இப்போ தான் வந்துட்டு ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க அண்ணி, என்ன ஏதுன்னு ரிசல்ட் இன்னும் தெரியலை, நாங்கள் எல்லாருமே வந்துட்டு பயத்தில் தான் இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. மைதிலி சொல்கிறாங்க, தீபா எனக்கு தெரிஞ்ச ஒரு சாமியார் ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட போயிட்டு ஏதாவது பரிகாரம் கேட்டால் அவர் சொன்ன பரிகாரத்தை செஞ்சால் அத்தை கண்டிப்பாக உயிர் பிழைச்சி வந்துடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க அண்ணி, அவரோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொடுங்க, நான் போய் பார்க்குறேன், ஆனால் என் வீட்டுக்காரர் இப்போ வரமாட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வந்துட்டு அத்தைக்கு உடல் குணமாகிற வரைக்கும் இங்கே தான் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா, எனக்கு அவரை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரியாது, நீ வேணா விசாரித்து நான் வேணா சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. அடுத்து ரம்யா வந்து கேட்குறாங்க. உடனே ரம்யா கிட்ட இந்த விஷயங்களை பற்றி சொல்கிறாங்க. அப்போது ரம்யா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க, இதுதான் எனக்கு கிடச்சிருக்கிற ஒரு கோல்டன் சாய்ஸ், இனிமேல் இந்த தாலி உன் கழுத்துக்கு ஏறாது, அது அபிராமி ஆண்டி நல்லபடியாக குணமாகி வந்ததுக்கு பிறகு அந்த தாலி என் கழுத்தில் தான் ஏறப்போகுது, நீ வந்துட்டு இனிமேல் கார்த்திகோட ஒய்ஃப் கிடையாது, எக்ஸ் ஒய்ஃப் அப்படின்னு சொல்கிறாங்க. மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க. அடுத்து தீபா கிட்ட வந்து கேட்குறாங்க, தீபா உனக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டால் என்கிட்ட கேளு தீபான்னு சொல்லிட்டு, இப்போ எனக்கு நிஜமாவே உதவி தேவைப்படுதாமோ அப்படின்னு சொல்லிட்டு சாமியார் விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. உடனே ரம்யா என்ன சொல்கிறாங்கன்னா, நான் விசாரித்து சொல்கிறேன், நீ கவலைப்படாதேன்னு சொல்லிட்டு ஒரு ஆள் ஒருத்தர் ரெடி பண்ணுறாங்க. நீ வந்துட்டு நான் சொல்கிற மாதிரி சாமியார் மாதிரி பேசி நடிக்கணும் தீபா கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை அவர்கிட்ட சொல்கிறாங்க. அவரும் சரிங்க மேடம், நீங்கள் சொன்ன மாதிரியே நான் செஞ்சிட்றேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாரு. தீபா கிட்ட வந்து ரம்யா சொல்கிறாங்க, தீபா நீ ஒரு ஜோசியரை பற்றி சொல்லியிருந்தல, அவரை நான் கண்டுபிடிச்சிட்டேன், அவர் இருக்கிற இடம் எனக்கு தெரியும், நீ வா நம்ம போய் அவங்கள பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே போயிட்டு மீனாட்சி கிட்ட சொல்கிறாங்க, தீபா அக்கா இது மாதிரி நான் ஒரு கோவில் வரைக்கும் போயிட்டு வரேன், அத்தைக்காக வேண்டிக்கிறதுக்காக போகிறேன், நீங்கள் வந்துட்டு அத்தையை நல்லபடியாக பார்த்துக்கோங்க, நான் சீக்கிரமாகவே திரும்பி வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. யார் கூட போகிறேன்னு கேட்குறாங்க. நான் என் ஃப்ரெண்டு அம்மு கூட தான் போகிறேன்னு சொல்கிறாங்க. சரி தீபா சீக்கிரமாக வந்துரு, நான் பார்த்துக்கிறேன் அத்தையை, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறாங்க மீனாட்சி. அப்போ ஐஸ்வர்யா யோசிக்கிறாங்க, அப்படியே போய் தொலைஞ்சிருடி, திருப்ப வந்துடாத அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. உடனே அங்கேருந்து கிளம்பி தீபாவும் ரம்யாவும் காரில் வந்துட்டு போய்கிட்டு இருக்காங்க.
போய்கிட்டு இருக்கும் பொழுதே அந்த ஜோசியருக்கு ஃபோன் பண்ணுற மாதிரி ஃபோன் பண்ணி, ஹலோ சார், நாங்கள் சாமி நாங்கள் அங்கே தான் வந்துக்கிட்டு இருக்கோம், நீங்கள் இப்போ அங்கே இருக்கீங்களா, உங்களை பார்க்கலாமான்னு ரம்யா கேட்குறாங்க. வாங்கம்மான்னு சொல்லிட்டு அவரும் சொல்கிறாரு. உடனே தீபா கிட்ட சொல்கிறாங்க, அவர் இப்போ அங்கே தான் இருக்காராம், நம்ம போனோன்னா உடனே அவரை பார்த்துடலாம், அவர் சொல்கிறது எல்லாமே அப்படியே நடக்குமா, அவர் சொன்ன மாதிரி செஞ்சால் எல்லாமே வந்துட்டு கரெக்டாகவே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே தீபாவும் வந்துட்டு அவங்க ஃப்ரெண்ட் அம்மு சொல்கிறது எல்லாத்தையுமே அப்படியே நம்புகிறாங்க. நேராக அந்த சாமியாரை பார்க்கறதுக்காக போகிறாங்க. போகும்பொழுது அவர் என்ன சொல்கிறாருன்னா, உங்களுடைய விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு சொன்னாங்க மேடம், எல்லாத்தையுமே நான் கேள்விப்பட்டேம்மா, கவலைப்படாதீங்க, உங்கள் மாமியார் சீக்கிரமாகவே குணமாகி வீட்டுக்கு வருவாங்க, அதுக்கு என்ன பரிகாரம் செய்யலாம் என்னங்கிறத நான் சொல்கிறேன், அதை அப்படியே நீங்கள் செஞ்சீங்கன்னா கரெக்டாக அவங்க குணமாகிடுவாங்க, ஆனால் அது கொஞ்சம் கஷ்டம்தான், உங்களால் அதை செய்ய முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. என்னோட அத்தைக்காக எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் நான் தாங்கிக்கிறதுக்கு தயாராக இருக்கேன் சாமி, நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள், நான் அதை அப்படியே செஞ்சிட்றேன் அப்படின்னு தீபா அந்த இடத்துல வாக்கு கொடுக்குறாங்க. உடனே அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்துட்டு ஒரு பூஜை மாதிரி ஒரு தவம் மாதிரி பண்ணணும், அதை பண்ணுறதுக்கு நீங்கள் இங்கே இருந்து தான் பண்ணணும், உங்கள் வீட்டிலலாம் போய் பண்ணக்கூடாது, இந்த கோவில் சன்னதியிலேயே இருந்து நீங்கள் அந்த பரிகாரத்தை முடிச்சுட்டு தான் நீங்கள் வீட்டுக்கு போகணும், நீங்கள் போகும் பொழுது உங்களோட அத்தை பூரணமாக குணமாவாங்க, குணமாகி அவங்க வந்துட்டு மறுபடியும் உங்கள் வீட்டுக்கு நல்லபடியாக வருவாங்க, அதுக்கு நான் கேரண்டி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க சாமி, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் அப்படியே செய்கிறேன்னு சொல்கிறாங்க. உடனே அவர் என்ன சொல்கிறாருன்னா, ரொம்ப கஷ்டமாக செய்ய முடியாத ஒரு விஷயங்களை பற்றி நம்ம தீபா கிட்ட சொல்கிறாங்க. அதையும் வந்துட்டு ஒரு மாதத்துக்கிட்ட இங்கேயே தங்கியிருந்து தான் பண்ணணும், விரதம் இருந்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு மஞ்சள் கலர் சேலை கட்டிக்கிட்டு நீங்கள் விரதம் இருந்து அம்மனை வந்துட்டு மனசில் பக்தியாக நினச்சிக்கிட்டு நீங்கள் அந்த விஷயத்த பண்ணணும், உங்கள் கவனம் வேறு பக்கம் செதறக்கூடாது சிந்தக்கூடாது, இங்கே தான் நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நம்ம தீபாவும் அதை ஏற்றுக்கிட்டு சரின்னு சொல்லிட்டு இந்த பரிகாரங்களை செய்கிறதுக்காக தயாராகிறாங்க. அப்போது ரம்யா வந்துட்டு சொன்னதெல்லாம் சக்ஸஸாக நடந்து முடிக்கணும்னு சொல்லிட்டு சாமியாரை பார்த்து கண்ணை காமிக்கிறாங்க. அவரும் நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே தீபா என்ன சொல்கிறாங்கன்னா, அம்மு நான் இங்கிருந்து சாமியார் சொன்ன பரிகாரங்கள் எல்லாத்தையுமே செய்கிறேன், நீ அங்கே போய் மீனாட்சி அக்கா கூட கொஞ்சம் உதவியாக இரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி தீபா, அங்கே இருக்கிறத பற்றி நீ கவலைப்படாத, ஆண்டியை பத்திரமா நான் பார்த்துக்கிறேன், நீ வந்துட்டு கவலைப்படாமல் இது எல்லாத்தையுமே நல்லபடியாக செஞ்சு முடிச்சிரு, அதுக்கப்புறம் நான் உன்னை வந்து கூட்டிகிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி நேராக ரம்யா வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலில் எல்லாரும் கேட்குறாங்க தீபாவை. தீபா வந்துட்டு கோவிலில் பரிகாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கா, நல்லபடியாக ஆண்டி திரும்பி வரணும் குணமாகணுங்கிறதுக்காக சில பரிகாரங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கா, அவள் கொஞ்சம் ஒரு நாள் கழிச்சு தான் வருவாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் தீபா அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கிற மாதிரி மீனாட்சி யோசிக்கிறாங்க. கார்த்திக்கு இந்த விஷயம் இன்ன வரைக்கும் தெரியாது. அதை பயன்படுத்திக்கிட்டு ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா, அபிராமி கூட ரொம்ப நெருக்கமாக அவங்கள ரொம்ப க்ளோஸாக நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க.